இப்ப சில பேர் கேட்கறான், அண்ணா மாதிரி ஸ்டாலின் பேசுவாரா, கலைஞர் மாதிரி ஸ்டாலின் எழுதுவாரா? கொஞ்ச நாள் கேட்டுட்டு இருந்தான், அதை விட்டுட்டான். ஸ்டாலின் மாதிரி உதயநிதி உழைச்சாரா? உதயநிதிக்கு இப்ப அவருக்கு என்ன தெரியுமா? நீங்க சமஸ்கிருதம் பிரகாரம் போனீங்கன்னா, வேதம் பிரகாரம் போனீங்கன்னா, ஒரு பெண் என்ன ஆசைன்னு பாலுணர்ச்சி வருவதற்கு முன்பாகவே திருமணம் செய்ய வேண்டும் என்பதுதான் சங்கராச்சாரியருடைய திட்டம். ஏன்னா அந்த பொண்ணுக்கு உணர்ச்சி வந்து விட்டால், விவரம் தெரிந்து விட்டால், யார் மேல புரிதலோ அந்த பெண் அந்த ஆணோடு புரிதல் போகும். எனவே அந்த பெண் சமைவதற்கு முன்பாகவே திருமணம் செய்து விட வேண்டும் என்பதுதான் நம்ம மதம். எப்படி இங்கே தீண்டாமை ஏற்பட்டது என்றால், ஏன் சேரிக்கு வெளியே, ஊருக்கு வெளியே சேரி இருக்கிறது என்றால், பௌத்த மதம் இங்கே இருந்தது. அந்த பௌத்த மதத்தை எதிர்த்து ஆரியர்கள் உள்ளே வந்து 4 வர்ணத்தை சொன்னபோது அந்த 4 வர்ணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னவர்களை ஊருக்கு வெளியே வைத்தார். பெரியாருக்கு என்ன கோபம்? மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, தொட்டால் தீட்டு, தெருவிலே நடக்கக்கூடாது, குளத்திலே தண்ணீர் எடுக்கக்கூடாது என்பவை போன்ற கொள்கையில் தாண்டவமாடுகிற ஒரு நாட்டை பூகம்பத்தால் எரிக்காமலோ, சண்டமாருதத்தால் துகளாக்கப்படாமலோ, சமுத்திரம் மூழ்கி எழுந்து அமிழ செய்யாமலோ பார்த்த பிறகு கடவுள் ஒரு இருக்கிறார் என்றால் நான் எப்படி நம்புவேன்? நான் அரசியல் பேசுவதற்காக வரல, என் எல்லையை மீறக்கூடாது. உலகத்திலே தத்துவங்கள் தோன்றும். அந்த தத்துவங்களை முன்னெடுப்பதற்கு தலைவர்கள் வருவார்கள். அப்படி தலைவர்கள் வருகிற போது அந்த தத்துவம் இயற்கையாகவே சேதாரம் சிதிலம் அடையும். ஏன்னா வர தலைவர் சுயநலம் வந்துடும். நீங்க மார்க்ஸை விட பெரிய தலைவர் உண்டா? மார்க்ஸ் தன்னோட தாஸ் கேபிட்டலை, மூலதனத்தை எழுதும் போது அவருக்கு எவ்வளவு வறுமை தெரியுமா? நீங்க படிச்சு பாருங்க. சாமிநாத சர்மா எழுதியிருக்கார். காரல் மார்க்ஸை பத்தி சாமிநாத சர்மா எழுதியிருக்கார். எழுதி குவித்த பேர்களுக்கு இங்கு போட முடியல. 3 குழந்தை செத்து போச்சு. இறந்து போன குழந்தைக்கு சவப்பெட்டி வாங்க முடியல. இன்னொரு கை குழந்தை மார்பிள பால் குடிக்குது. தாயினுடைய மார்பிள பால் இல்லை. ஏன்னா அந்த அம்மாவுக்கு சாப்பிடல. குழந்தை கடிச்சு மார்பிள காயமாயிடுச்சு, ரத்தம் வந்துச்சு. இதெல்லாம் பொய்யல்ல எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த மாமனிதன் சாகிற போது 4 பேர் 7 பேர் கூட இல்லை. ஆனால் அவன் எழுதிவிட்டு போன கம்யூனிச தத்துவம் தான் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை இந்த மண்ணிலே ஏற்படுத்தி மிகப்பெரிய ரஷ்யாவினுடைய உருவாக்கத்தை ஏற்படுத்தியது. அதற்கு பின்னாலே வந்த தலைவர்கள் பிரெடரிக் ஏங்கல்ஸ் இருந்தாலும் லெனினாக இருந்தாலும் தத்துவத்தை சரியாக பார்த்து கொண்ட தலைவர்கள் இருக்கிற வரை தத்துவத்திற்கு சேதாரம் இல்லை. அப்புறம் வந்தார் ஒவ்வொருத்தரா. ஸ்டாலின் வந்தார், கொஞ்சம் குறைச்சார். இந்த ஸ்டாலின் அந்த ஸ்டாலின் சொல்றோம், எங்கள் ஸ்டாலின் அல்ல, எங்கள் ஸ்டாலின் தத்துவத்தோடு இருக்கிற ஒரு மகத்தான தலைவன். பின்னால் வருகிறேன். ஸ்டாலின் காலத்தில் ரஷ்யா நீர்த்து போனது. அப்புறம் குருஷே வந்தார், கடைசியா கோர்பச்சே வந்தார். எந்த பொது உடைமை தத்துவத்தால் எல்லா மாகாணங்களையும் தேசிய இனங்களையும் ஒன்றாக்கி ஒரு பெரிய ரஷ்யாவை கட்டமைத்தார்களோ, சோவியத் ரஷ்யாவை கட்டமைத்தார்களோ, வல்லமை பொருந்திய அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய நாட்டை உருவாக்கினார்களோ, வல்லரசை உருவாக்கினார்களோ, அந்த நாடு சிதறண்டு போனதுக்கு என்ன காரணம்? கோர்பச்சேவ் என்கின்ற அந்த தலைவன் மோசமானவன். அப்ப தத்துவம் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் அந்த தத்துவத்தை கையாளுகின்ற அடுத்த தலைமுறைக்கு வருகின்ற தலைவர்கள் கெட்டவர்களாக இருந்தால், கருத்து பிறையுள்ளவர்களாக இருந்தால் அந்த தத்துவம் தோத்து போகும்.
ஆனால் திராவிட இயக்கத்துக்கு மிகப்பெரிய பெருமை என்ன தெரியுமா? பெரியாருக்கு பிறகு அண்ணா என்ன சொன்னார்கள்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னார் அண்ணா. பெரியார் கடவுள் இல்லைன்னார். அது கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் காட்டு மிராண்டி, கடவுளை வணங்குகிறவன் அயோக்கியன்னார். அதை கூட சொன்னாங்க. ஒரு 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 முடிவு பண்ணி பெரியார் ரொம்ப மோசமா திட்டுறாரு அப்படின்னு 3 மதத்தை சேர்ந்தவங்களும் போனாங்க. ஒரு ஆதீனம், ஒரு முட்டவள்ளி, அப்புறம் ஒரு கிறிஸ்டின் ஃபாதர், 3 பேர் சேர்ந்து போய் பாபநாச பக்கத்தில் பெரியார் பார்த்தாங்க. ஐயா எல்லாம் சொல்லுங்க, ஜாதி ஒழியணும், மதம் ஒழியணும் எல்லாம் செய்யுது, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குறவன் காட்டு மிராண்டினா எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஐயா ஒன்றும் சொல்லல, நல்லதுங்க, டீ சாப்பிடுங்க. உங்களுக்கு எதுங்க கடவுள்? எனக்கு சிவபெருமான் கடவுளுங்க. அந்த சிவபெருமான் உங்க 2 பேத்துக்கும் ஒத்துக்கிறீங்களா கடவுள்னு? அந்த கடவுள் என் கடவுள் இல்லைங்க. உங்க கடவுள் எதுங்க? இயேசுநாதருங்க. உங்க 2 பேரும் ஒத்துக்கிறீங்களா? அந்த கடவுள் என் கடவுள் இல்லைங்க. இந்த அல்ல அவங்களுக்கு கடவுள் இல்லைங்க. என்னங்க பாதி பாதியா கடவுள் இல்லைங்கிறீங்க, நான் ஒட்டுமொத்தமா கடவுள் இல்லைங்கிற என்ன ஒரு பிரச்சனை? பெரியாருக்கு என்ன கோபம்? மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு, தெருவிலே நடக்கக்கூடாது, குளத்திலே தண்ணீர் எடுக்கக்கூடாது என்பவை போன்ற கொள்கையில் தாண்டவமாடுகிற ஒரு நாட்டை பூகம்பத்தால் எரிக்காமலோ, சண்டமாருதத்தால் துகளாக்கப்படாமலோ, சமுத்திரம் மூழ்கி எழுந்து அமிழ செய்யாமலோ பார்த்த பிறகு கடவுள் ஒரு இருக்கிறார் என்றால் நான் எப்படி நம்புவேன்? கடவுளுக்கு அவர் கோபம். கடவுள் அவர்கிட்ட கேட்டாங்களே, கடவுள் வந்தா நானும் கும்பிட்டு போறேன். அவர் கடவுள் மீது கோபம் இல்ல, இந்த மண்ணிலே இருக்கிற சாதி ஒழிய வேண்டும், மதம் ஒழிய வேண்டும். சாதியை ஒழிக்கணும்னாரு. இல்ல அது மதத்துல சொல்லப்பட்டிருக்குனாங்க. மதத்தை ஒழிப்பேன்னார். ஐயோ அது கடவுளோடு கட்டுப்பட்டதுனாங்க. அப்ப கடவுளை ஒழிப்பேன்ட்டார். ஆக இந்த மண்ணில் ஏன் பெண்கள் அடிமையாக்குனீங்க? அப்ப எப்படி பாடினுச்சு? காக்கை பாட்டியார் என்ன பண்ணாங்க? சங்க காலத்தில் இத்தனை பெண் புலவர்கள் இருந்தாங்க, என்ன பிரச்சனை? நான் சொன்னேன், எங்க தாத்தா ஓடினார் தீண்டாமைக்குன்னு. எங்க அப்பா சம்பாரிச்சு வந்து 15 ஏக்கர் நிலம் வாங்கினாரு. நான் வீட்டில் 8வது பையன். என் மூத்த அண்ணன் இந்த ஊரில் தான் படிச்சாரு. இங்கே தான் MSc botany படிச்சாரு. இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் போயிட்டாரு. பிரின்சிபல் சீஃப் கன்சர்வேட்டர் ரிட்டையர் ஆயிட்டாரு. யாரு? தீண்டாமைக்கும் ஏழ்மைக்கும் ஓடி போன தாத்தாவோட பேரன் IFS. நான் 8வது பையன். நான் சென்ட்ரல் மினிஸ்டர். அதை விடுங்க, இந்த ஜாதியினே என்னன்னு தெரியாம என் பொண்ணு லண்டன்ல படிச்சுட்டு இருக்கு. இந்த 100 ஆண்டு காலத்தில் தாழ்த்தப்பட்ட மாணவனை பச்சையப்பன் அறக்கட்டளை உள்ளே வரவில்லையே. இந்த 100 ஆண்டு காலத்தில் இந்த சமூகம் வளர்ந்து நின்று இன்றைக்கு லண்டனில் போய் என்னுடைய பிள்ளை சட்ட மேற்படிப்பு LLM படிக்கிறார் என்றால் இதற்கு பின்னாலே இருந்த தத்துவம் எது? திராவிடம் அல்லவா? இதைத்தான் பெரியார் செய்தார். பெரியார் செய்த போது அண்ணா ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக அல்ல, அரசியல் படுத்த வேண்டும் என்பதற்காக ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னார்.
பெரியார்கிட்ட போய் கேட்டாங்க. பெரியார் கோச்சுக்கிட்டார், திட்டு திட்டு திட்டுறார், எல்லாம் மோசமான பசங்க, கண்ணீர் துளி பசங்க. ஏன்னா அண்ணா என்ன சொன்னார்? கண்ணீர் துளிகளோடு நாங்கள் வெளியேறுகிறோம் பெரியாரை விட்டுனார். பெரியார் வழக்கமாக திட்டுவார், இந்த கண்ணீர் துளி பசங்க பசங்கன்னே சொல்லிட்டு இருந்தார். அப்ப ஒரு முழக்கத்தை மாற்றினார். வெகு மக்கள்கிட்ட போகணும், கடவுள் இல்லைன்னா ஒரு சங்கடம் வருவீங்க, கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன்னா மக்கள் நம்மளை சுழிக்கிறான். அப்ப என்ன பண்ணார்? திருமூலர் சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். எல்லாரும் கேட்பாங்க. அதை விட அண்ணா மறைந்து போனதற்கு பிறகு அவருக்கு இரங்கல் கூட்டம். அந்த இரங்கல் கூட்டத்தில் ராஜாஜியும் பேசுறார், பெரியாரும் பேசுறார். ராஜாஜி சொல்றார், என்னுடைய நண்பர் ஈவே ராமசாமியை போல அறிஞர் அண்ணா அவர்கள் நாத்திகவாதி அல்ல, அவர் கடவுள் நம்பிக்கைக்கு வந்து விட்டார்னார். பின்னாடி பேசின பெரியார் சொன்னார், அண்ணாதுரை என் சிஷ்யன், ஒன்றே குலம் ஒருவனேன்னு சொல்ல உண்மைதான், ஆனா எந்த தேவன் சொன்னார் அவரு? ஒன்றே குலம் ஒருவன், கடைசி வரைக்கும் அந்த தேவன் யாருன்னு சொன்னாரா? அது வெகு மக்களை கவரணும்னு சொன்னாரு, கடைசி வரைக்கும் அது என் பிள்ளையா தான் செத்துச்சுன்னாரு பெரியார். அப்ப முழக்கங்கள் மாறி இருக்கிறது, ஆனால் லட்சியத்திலே குறைவில்லை. அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், அரசு கூடங்களில் கடவுள் படம் இருக்கக்கூடாது உத்தரவு போட்டவர் அவர். இதெல்லாம் அண்ணா பெரியார் கொண்டு வந்த அரசியல் தத்துவம். நான் உள்ள போனா இன்னும் போயிட்டே இருக்கலாம். ஆனால் கலைஞர் எங்கே வருகிறார் என்றால், பெரியார் தத்துவத்தோடு நின்று விட்டார். அதனால சொன்ன ஒரு தத்துவத்தை முன்னெடுப்பதற்கு ஒரு தலைவன் வந்து அரியணையில ஏற்று கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணணும். மார்க்சியம் எப்போது பெருமைப்பட்டது? மார்க்சியம் லெனின் வந்தது பிறகுதானே. மார்க்சியத்தை ஆட்சி கட்டிலே கொண்டு வந்து கம்யூனிசத்தை பொது உடைமை ஆக்கியதுக்கு பிறகுதான் அந்த தத்துவத்திற்கு வெற்றி. பெரியார் ஒருவேளை பேசியிருந்து அண்ணா இல்லாமல் இருந்திருந்தால், கலைஞர் இல்லாமல் இருந்திருந்தால், இப்ப கூட ஒரு குரல் வருது, பெரியார் தான் பேசினாரா ஜாதி இல்லைன்னு, அதுக்கு முன்னாடி யாரும் பேசலையா? சத்தம் வேற, கை காலெல்லாம் உதறிக்கிட்டு சொல்றது புரியுது யாருன்னு? பெரியாருக்கு முன்னாடி யாருமே இல்லையா? பெரியாருக்கு முன்னாடி இருந்தாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன வள்ளுவர் இருந்தார். வள்ளுவருக்கு பின்னால் இயக்கம் இல்லை. வள்ளலார் இருந்தார், அவருக்கு பின்னால் இயக்கம் இல்லை. அதை விட ஆய்வு செய்தவர் டாக்டர் அம்பேத்கர். வெறும் 25 வயசு, கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் உங்களை போல உட்கார்ந்து இருக்கிறார் ஒரு மாணவனாக. இந்தியாவில் சாதிகள்னு ஒரு ஆய்வு, ராபர்ட் நோஸ்னு ஒருத்தர் 8 ஆண்டு காலம் சுத்தி சுத்தி வந்து இந்தியாவில் இதுதான் ஜாதின்னு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் கட்டுரை சொல்றார். இவர் மாணவர். 3 மணி நேரம் வாசிச்சது பிறகு எந்திரிச்சார் அந்த மாணவன், இந்த தியரி தப்புன்னார். எல்லாத்துக்கும் கோவம் வந்துருச்சு. நீ ஒரு பிஎஸ்டி மாணவன், அவர் 25 வருஷம் பேராசிரியர், எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் கெஸ்ட் லெக்சர், அவர் கொடுக்குற ஆணையை தப்புன்னு சொல்றியேன்னு.
இல்லை, எனக்கு டைம் கொடுங்க, 6 மாசம் நான் ஒரு தியரி கொடுக்குறேன். 6 மாதத்தில் அவர் மீண்டும் அந்த பல்கலைக்கழகத்தில் கொடுத்த ஆய்வுரை தான் caste in India, genesis and mechanism development in India. இந்தியாவில் சாதி இயங்குகிற விதமும் தோற்றமும் வளர்ச்சியும் எப்படி தோணுச்சு, எப்படி வளர்ந்தது, எப்படி இயங்குது, இன்னைய வரைக்கும் அதை மாற்ற முடியலையே. என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன வடகநாடு தென்னாடுன்னு சொன்னேன். இந்த வாலாஜா வளம் வந்திருக்காரு, கே கே பிள்ளை, நீலகண்ட சாஸ்திரி படிச்சிருக்கீங்கல்ல, பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? கே கே பிள்ளைங்க ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர், தமிழக வரலாறு பண்பாடு எழுதியிருப்பார், வரலாற்று துறையில வந்திருப்பீங்க. நீலகண்ட சாஸ்திரி எழுதியிருக்கார் தென்னிந்திய வரலாறு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, கிபி 4ஆம் நூற்றாண்டில் இதே காஞ்சிபுரத்தில் முழுக்க முழுக்க பௌத்தம் இருந்தது. இந்த காஞ்சிக்கு பெயர் பௌத்த காஞ்சி. 9ஆம் நூற்றாண்டில் மீண்டும் இந்த நாட்டுக்கு வருகிற போது 6 புத்தர் சிலைகள் காஞ்சியிலே கண்டெடுக்கப்பட்டது. அது ஒரு சிலை காமாட்சி அம்மன் கோயில் உள்ள இருந்து எடுத்திருக்கான். அப்ப பௌத்த மதத்தை வென்றுவிட்டு இந்து மதத்தை இங்கே கொண்டு வருகிற போது புத்தர் சிலையெல்லாம் காணாம போச்சுன்னு எழுதியிருக்காரு. கே கே பிள்ளை எழுதியிருக்காரு, நான் ஒன்றும் சொல்ல, தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்திருக்க புத்தகம். இது எங்க ஒத்து போகுதுன்னா, அம்பேத்கர் அந்த புத்தகத்துல ஒத்து போகுது. என்ன சொல்றாருன்னா, எப்படி இங்கே தீண்டாமை ஏற்பட்டது என்றால், ஏன் சேரிக்கு வெளியே ஊருக்கு வெளியே சேரி இருக்கிறது என்றால், பௌத்த மதம் இங்கே இருந்தது. அந்த பௌத்த மதத்தை எதிர்த்து ஆரியர்கள் உள்ளே வந்து 4 வர்ணத்தை சொன்னபோது அந்த 4 வர்ணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னவர்களை ஊருக்கு வெளியே வைத்தார்கள். இது எதிலிருந்து அவர் எடுக்கிறார்னா, பாகியான் 4ஆம் நூற்றாண்டிலே வருகிறார் சீன யாத்ரிகர். அவர் வருகிற போது சேரி இல்லை, பௌத்தம் இருந்தது. மீண்டும் யுவாங்சுவான் வருகிறார் 9ஆம் நூற்றாண்டில். அவர் வருகிற போது எல்லாம் மாறி போச்சு, பௌத்தம் இல்லை, புத்தர் சிலை இல்லை, எல்லா சிலையும் விநாயகர் சிலை வந்துருச்சு, சிவன் சிலை வந்துருச்சு, எல்லாம் இந்து மத கடவுளாயிடுச்சு, புத்த மதம் வெளியேறிவிட்டது. அந்த புத்த மதத்திலே ஒத்து இருந்து இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான் முறிந்த மனிதர்கள், புரோக்கன் மேன் என்று சொல்லி சேரிகளாக தாழ்த்தப்பட்டவர்களாக மாற்றப்பட்டார்கள். அப்ப எந்த விதத்திலே பார்த்தாலும் பெரியார் சொன்ன கருத்து, அண்ணா எடுத்து வைத்த அரசியல் தத்துவம், அன்றைக்கு எல்லாவற்றையும் இந்த தமிழ்நாடு அறிவுபூர்வமாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால்தான் இன்றைக்கும் அந்த இயக்கம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தத்துவம் வாழ்வதற்கு காரணம் பெரியார் மட்டுமல்ல, அண்ணா என்ற அற்புதமான தலைவர். சரி, அவரும் போயிட்டாரு. அதற்கு பிறகு என்னாச்சு? நான் ஒரு நேரம் நிறைய சொல்லலாம், ரெண்டு மட்டும் சொல்லிடுறேன். இப்ப அண்ணாவுக்கு மொழிப்பற்று இல்லை. அண்ணா தான் சொன்னார், நான் மீண்டும் வருகிறேன், ஏன் மொழி வேண்டும் என்று சொன்னார்? பெரியார் சொன்ன சமத்துவம், பெரியார் சொன்ன பாலின சமத்துவம் எல்லாமே ஒரு நாட்டில் தமிழிலே இருந்தது, தமிழ் கலாச்சாரத்தில் இருந்தது. சாதி ஒழிக என்று சொல்லுகின்ற அதே நேரத்தில் பழைய தமிழ் கலாச்சாரத்தை மீட்டெடுத்தால் அதிலே சாதி இருக்காது என்று மொழி உணர்வையும் சேர்த்தவர் அறிஞர் அண்ணா.
அந்த மொழியில எல்லாம் இருக்குன்னு சொன்னது அண்ணா. ஆக சாதி ஒழிப்பு, தனித்தமிழ்நாடு, அதோடு சேர்ந்து மொழி வளர்ச்சியும் கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா. அவர் வந்ததற்கு பிறகு தனிநாடு பிரிவினை கைவிட்டதற்கு பிறகும் மாநில சுயாட்சி கொள்கையை முன்னெடுத்தார். அவரும் மறைந்து விட்டார். நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், தமிழை செம்மொழியாக்கியது யார்? கலைஞர். அண்ணாவினுடைய கொள்கை. பெண்கள் வந்திருக்கிறீர்கள், பெண்கள் வந்திருக்கு. இந்து மதத்துடைய அடிப்படை தத்துவம் என்ன? பெண்களுக்கு எதை கொடுத்தாலும் ரெண்டே ரெண்டு கொடுக்காது. கல்வியை கொடுக்காத, சொத்து கொடுக்காது. நான் ஒன்றும் புதுசாக சொல்ல இருக்கு. இதுதான் மனுஸ்மிருதி. பெண்ணுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காத, சொத்து கொடுக்காத. நான் அப்படியே உங்களை 1952 அழைத்து போகிறேன். 1952 இந்தியாவிலே அரசியல் சட்டத்தை எழுதியவர் டாக்டர் அம்பேத்கர். அவர் இந்து மதத்தை பற்றி கவலைப்பட்டார். என்ன கவலை? இந்த மதத்தை விட்டு இந்த மக்கள் போக முடியாது, ஆனால் சில சீர்திருத்தத்தை கொண்டு வரலாம். என்ன கொண்டு வரலாம்? பெண்களுக்கு மன உரிமை, மனம் உரிமை வேண்டும், டைவர்ஸ் பண்ணிக்கிற உரிமை வேண்டும். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்னா, அது கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னா, அந்த அம்மாவுக்கு உணர்ச்சி இல்லையா? ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? 6 வயதில் திருமணம் செய்து 1932 6 வயதில் திருமணம் செய்து விதவையான குழந்தைகள் எண்ணிக்கை 2600. சென்சஸ் வருது. நீங்க சமஸ்கிருதம் பிரகாரம் போனீங்கன்னா, வேதம் பிரகாரம் போனீங்கன்னா, ஒரு பெண் என்ன ஆசைன்னு பாலுணர்ச்சி வருவதற்கு முன்பாகவே திருமணம் செய்ய வேண்டும் என்பதுதான் சங்கராச்சாரியனுடைய திட்டம். ஒப்புக்கொண்டது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு உணர்ச்சி வந்து விட்டால், விவரம் தெரிந்து விட்டால், யார் மேல புரிதலோ அந்த பெண் அந்த ஆணோடு புரிதல் போகும். எனவே அந்த பெண் சமைவதற்கு முன்பாகவே திருமணம் செய்துவிட வேண்டும் என்பதுதான் நம்ம மதம். சொத்து கொடுக்காத மதம். இதை மாற்றுவதற்கு அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் ஹிந்து கோட் பில், இந்து சட்ட திருத்த மசோதான் கொண்டு வந்தார். என்ன கொண்டு வந்தார்? பெண்ணுக்கு மன உரிமை, டைவர்ஸ், தத்தெடுக்கிற உரிமை, அப்புறம் சொத்துல பங்கு உண்டு. இந்த 3 உரிமைகளையும் ஹிந்து கோட் பில்ங்கிற பில்லில் கொண்டுட்டு வந்தார். நேரு ஒப்புக்கொண்டார். நேரு ஒரு பகுத்தறிவாதி. அவர் ஒரு பெரிய கடவுள் நம்பிக்கையில் உள்ளவர் கிடையாது. நீங்க உங்களுக்கு கடவுளை கும்பிடுங்கன்னு கேட்டப்ப நான் கடவுளை கும்பிடுறது இல்லை, கடவுளை யோசிக்கிறது இல்லை, I am அக்னாஸ்டிக்னார். உண்டென்பார் சிலர், இல்லை என்பார் சிலர், ஆனால் எனக்கு இல்லை கடவுள் கவலை. இருந்தா இருந்துட்டு போட்டும், இல்லைன்னா என்ன, அவர் ஜோலி அவர் பார்க்குறாரு, என் ஜோலி நான் பார்க்குறேன், எனக்கு என்ன பிரச்சனை தான் நேரு. அம்பேத்கர் கொடுத்த இந்த தத்துவத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இருந்த உயர்ந்த ஜாதிக்காரர்கள், பிராமணர்கள், ராஜேந்திர பிரசாத் உட்பட, இன்னும் சொல்றேனே, ஒன்றும் புதுசா இல்லையா, புத்தகத்திற்கு தான் சொல்றேன். இங்க இருக்க சங்கராச்சாரி சந்திரசேகர் சங்கரசேகர் பெரிய சங்கராச்சாரி இங்க இருந்து 10,000 பெண்களை ட்ரெயின் அனுப்பிவிட்டார். என்ன தெரியுமா அனுப்பிவிட்டாரு? 10,000 பெண்கள் அனுப்பிவிட்டாங்க. என்ன அனுப்பிவிட்டார்னா, பெண்களுக்கு சொத்துரிமை பங்கு கொடுத்தால் ஒழுக்கம் கெட்டு விடுவார்கள்.
கணவனோடு இருக்க மாட்டார்கள் என்று இங்கிருந்து அனுப்பியதை ராமானுஜ தாத்தாச்சாரியார் அவருடைய புத்தகத்தை எழுதியிருக்கார். நான் தான் போனேங்கிறார். அம்பேத்கர்கிட்ட போனாங்க ஒத்துக்கல, நேருகிட்ட போனாங்க ஒத்துக்கல, ராஜேந்திர பிரசாத் போனாங்க. அந்த சட்டத்தை கிடப்பிலே போட்டார்கள். அப்பதான் அம்பேத்கருக்கு சூடு வந்துச்சு, சொரணம் வந்துச்சு. இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை எழுதினவன் நான். The constitution was given by me to the nation. ஒரு சின்ன பீஸ் ஆஃப் லெஜிஸ்லேஷன், ஒரு சின்ன சட்டம் கொண்டு வரேன், அதை இந்த நாடாளுமன்ற ஒத்துக்கலாம், நான் ஏன் சட்டம் மந்திரியா இருக்குன்னு தூக்கி எறிஞ்சார். வெளியே போகும்போது சொன்னார், today I have been defeated, நான் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறேன், but still I am having confidence, a day will come, a leader will emerge to fulfil my commitment. நான் நம்புகிறேன், நான் இறந்து போய்விடுவேன், என்றைக்காவது இந்த தேசத்தில் ஒரு தலைவன் வருவான், ஒரு நாள் வரும், இந்த சட்டத்தை நிறைவேற்றி தருவான் என்று 52 சொன்னார். 1989 பெரியார் கண்ட கனவை, அம்பேத்கர் கண்ட கனவை கலைஞர் சொத்திலே சமபங்கு கொண்டு வந்தார். 29 செங்கல்பட்டு மாநாட்டில் போட்டார். இப்படி எத்தனையோ திட்டங்கள் பெரியார் கொண்டு வந்த எல்லா திட்டங்களையும் 5ஆம் வகுப்பு வரை பள்ளியில் மாணவர் பள்ளிக்கூடங்களுக்கு பெண்கள் தான் ஆசிரியர் சொன்னார். ஐயா கொண்டு வந்தது தான் 29 பட திட்டம் தான். ஆக பாலின சமத்துவம், சாதியற்ற சமூகம், இவற்றையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பெரியார் அண்ணா கண்ட கனவு. அந்த கனவை அரசியலில் கொண்டு வந்து சேர்த்தவர் கலைஞர். அவருடைய திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் நேரம் இல்லைங்கிற காரணத்தினால் இன்றைக்கு திராவிடத்தை சூழ்ந்திருக்கிற ஆபத்து. நான் அதான் சொன்னேன், தத்துவத்தின் மீது தலைவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை குறைய குறைய தத்துவம் தோற்றுரும். தத்துவத்தில் கோளாறு இல்லை, கம்யூனிசத்தில் கோளாறு இல்லை. கம்யூனிசம் செம்மையானது. ஆனால் கம்யூனிச தத்துவத்தை எடுத்து வந்த தலைவர்கள் நீர்த்து போன காரணத்தினால், சுயநலவாதிகளாக மாறிவிட்ட காரணத்தினால் கொள்கை நீர்த்து போய்விட்டது, கொள்கை தோற்றுவிட்டது. ஆனால் திராவிடத்திற்கு மிக பெரிய என்ன தெரியுமா? தத்துவத்தை தந்தை பெரியார் தந்தார், அரியணையிலே அண்ணா ஏற்றினார், அற்ப காலத்தில் அவர் காலமானார். அதற்கு பிறகு கலைஞர் எல்லாவற்றையும் கொண்டு வந்தார். இப்ப சில பேர் கேட்குறான், அண்ணா மாதிரி ஸ்டாலின் பேசுவாரா, கலைஞர் மாதிரி ஸ்டாலின் எழுதுவாரா? கொஞ்ச நாள் கேட்டுக்கிட்டு இருந்தான், இப்போ அதை விட்டுட்டான். ஸ்டாலின் மாதிரி உதயநிதி உழைச்சாரா? உதயநிதிக்கு இப்போ அவருக்கு என்ன தெரியுமா? நான் ஒரு தெளிவாக சொல்லிடுறேன். எங்கள் தாத்தா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சார், எங்கள் அப்பா அதை காப்பாற்றி பயிர் பண்ணார், மகசூல் வந்துச்சு, பத்திரமா இருக்கு. அந்த மகசூல் திருடு போகாமல் காப்பாற்றுற வேலையை பார்த்தாவே எங்களுக்கு போதும். இனிமேல் ஒரு பெரியார் எங்களுக்கு வேண்டியதில்லை. பெரியாரே சொன்னார், சொந்த புத்தியெல்லாம் உங்களுக்கு வேணாம், நான் தந்த புத்தியை மட்டும் வச்சுக்கிறேன். தத்துவம் எங்கள் இடத்துல இருக்கிறது. அந்த தத்துவங்களை நிறைவேற்றி காட்டிய தலைவர்கள் இன்றைக்கு இல்லை. அந்த தத்துவத்தை காப்பாற்றிய ஒரு தலைவர் முதலமைச்சராக இருக்கிறார். இந்த தத்துவத்திற்கு சேதாரம் இல்லாத பார்த்துக் கொள்கின்ற இன்னொரு தலைவரும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறார். திராவிடம் தோற்காது. நன்றி, வணக்கம்.